பல்லாவரம் பகுதி கழக அதிமுக சார்பில் கழக பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் 70வது பிறந்தநாள் விழா கேக் வெட்டி கொண்டாட்டம். சென்னை அடுத்த பல்லாவரம் பகுதி கழக அதிமுக சார்பில் கழக பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் 70வது பிறந்தநாள் விழா பகுதி கழக செயலாளரும் முன்னாள் நகரமன்ற துணைத் தலைவருமான ஜெயபிரகாஷ் தலைமையில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சர் ப.வளர்மதி, செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட துணை செயலாளருமான தன்சிங் கலந்து கொண்டு மறைந்த எம்.ஜி.ஆர். ஜெயலலிதா திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். எடப்பாடியார் பிறந்தநாளை முன்னிட்டு ஏழை எளிய மக்கள் 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு அருண்சுவை பிரியாணி வழங்கப்பட்டது. இதில் முன்னாள் நகரமன்ற உறுப்பினர்கள் மனோகரன், அம்மணி, கல்யாண சுந்தரம், குமார் மற்றும் கௌதம், சந்தானம், நிர்மலா, மகளிரணி உட்பட ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
புரட்சித் தலைவரின் புகழ், புரட்சித் தலைவரின் புகழ்.
இங்க பாருமா, இங்க பாருங்க, பாருமா.
நான் அந்த பக்கம் வழி விட சொல்லு. அண்ணா கிரீன் அந்த பக்கம் அப்படியே வழி விட சொல்லு.
அப்படியே அப்படியே போக சொல்லு. போமா போமா போமா. மாமா அப்படியே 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 இருமா. அண்ணா அண்ணா பாரு அண்ணா அண்ணா.
நான் எப்ப அதை என் வாயில கேட்பேன், நீயே கேட்டுக்கோ. ரெக்கார்ட் ஆயிடுச்சுப்பா எல்லாமே. அம்மா சாப்பாடு வாங்க, சாப்பாடு வாங்க. ஹலோ, இங்க இங்க வா, இங்க வா. வந்துட்டாரு வந்துட்டாரு, வா. இல்ல அனகாபுத்தூர் எடுக்கிறியா? அனகாபுத்தூர் எடுக்கிறியா?
அப்படியே பார்த்துட்டு இப்படி பாருங்க, இப்படி பாருங்க.
அப்படி வராத.
இந்த பக்கம் வந்து
அப்படியே நில்லு.
மாமா இப்படி இப்படி அனுப்பாதீங்க. அப்படியே இங்க பாருங்க.
ஓகே,
இங்க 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 பாருங்க, இங்க பாருங்க, இங்க.